இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அபிக்கும் பிரபாருக்கும் தான் போட்டி. இல்லை சொல்லு.
2 சிக்ஸ் அடிக்கணும் 6 பாலுக்கு.
6 பாலுக்கு 2 சிக்ஸ். அடிச்சா எவ்வளோ கொடுப்பா?
ஆமா, ஃபாரின் பிளேயர். ஆ, எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கேன்.
அடிச்சா எவ்வளோ கொடுப்பா? ஓகே பிரபாரு, நீ அடிக்கலைன்னா 50 ரூபா கொடுத்தா போதும்.
ஆ
அவன் அடிச்சிட்டான்னா அவன் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கணும்.
Right, okay.
நண்பர்களே, முதல் பால் நல்ல பால் போடுவாரா? சரியான பாலுங்க. ரெண்டாவது பால் ஒரு சிக்ஸாவது அடிப்பாரா? ஐயோ கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு. ஓகே, மூணாவது பால் அடிப்பாரா? அடிப்பாரா? அடிச்சிட்டான். சே, லைன் பக்கத்தில் குத்தி ஃபோருங்க. பாலுங்க, இந்த பால் அடிச்சாதான் மேட்சுக்கு இன்னும் உயிர் இருக்குன்னு அர்த்தம். சிக்ஸுங்க. ரெண்டு சிக்ஸை ஒரு சிக்ஸாக மாற்றிட்டான். இந்த ஒரு பாலுக்கு ஒரு சிக்ஸ் அடிச்சாலே போதும். நாய் சிக்ஸுங்க. நல்லா ஆர்கர் மாதிரி போடுதாங்க. பாலுங்க, கடைசி பால் சிக்ஸா? சிக்ஸா ஃபோரா?
6.
சிக்ஸுங்க. என்னைக்குமே ஒருத்தன்ட்ட ஆணவம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு இதாங்க சாட்சி. சும்மா ஸ்லோ பால் போடுதுன்னு போட்டு நம்ம பிரபாரை ஜெயிக்க வச்சிட்டான். பைசா கொடுத்துரு.
ஒரு 2 சிக்ஸ்.
ரெண்டு நீ அதெல்லாம் சொன்னா ஒரு சிக்ஸ். சரி ஓகே, நன்றி வணக்கம். இதோட விளையாட்டு போட்டிகள் நிறைவடைந்தன.